தேவகோட்டை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி இடத்தில் ஐந்தாயிரத்து நான்கு கஞ்சி கலயம் எடுத்து பக்தர்கள் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தின் முப்பத்து ஐந்தாம் ஆண்டு ஆடிப்பூர ஐந்தாயிரத்து நான்கு கஞ்சி கலயம், நூற்றி எட்டு அக்னி சட்டி மற்றும் பாலாபிஷேகம் நடைபெற்றது. கஞ்சி கலயம் கருதாவூரணி தனியார் திருமண மகாலில் இருந்து குழந்தைகள் மற்றும் பெண்கள் திருப்பத்தூர் சாலை வழியாக அரசு மருத்துவமனை சாலையில் அமைந்துள்ள சக்தி பீடம் சென்று அம்மனை வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.